Welcome to VSAN Industries friends. So VSAN இண்டஸ்ட்ரீஸில் milking machine பாருங்கள். இன்றைக்கி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பல்சேட்டர் மில்கிங் மிஷின் கொடுக்குறோம். பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு இதுலேயும் இன்னொரு மாடல் மில்கிங் மிஷின், அது கூட சேர்த்து நம்ம பல்சேட்டர் கிளாவ்லாம் ஃப்ரீயாகவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இப்படி நிறைய நம்ம வெரைட்டி ஆஃப் மில்கிங் மிஷின்ஸ் இருக்குது. அதனால் ஜஸ்ட்டு வந்து போலிய விளம்பரத்தை மட்டும் பார்த்துட்டுலாம் நீங்கள் பிளான் பண்ண வேண்டாம். நேராக விசிட் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். எங்கள்கிட்ட இருக்கிற ரேட்லாம் வாங்குங்க, கம்பேர் பண்ணுங்கள், எங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இருக்கிறதுல லோயஸ்ட் ப்ரைஸ் இந்த தமிழ்நாடு. நம்ம கீழே வந்து யாரும் ரேட் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்தளவுக்கு நம்ம quality. ரெண்டாவது, நான் வந்து என்னுடைய மில்கிங் மிஷினுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுக்குறேன், யாராலையும் கொடுக்க முடியாது. அப்படி ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுக்கணும். சில குறிப்பிட்ட மாடல்ஸ் தான், எல்லாத்துக்குமே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்னு ஒரு வார்த்தையை வச்சுப்போம். ஸோ என்ன காரணம் அப்படின்னா, சில மாடல்ஸு பயங்கர ப்ரூவ்டு மாடல்ஸ். அந்த மாடல்ஸ் எல்லாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக ஃபார்மர்ஸ்கிட்ட எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ரன் ஆகிட்டு இருக்குது. அதனால் நான் உங்களுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுக்குறது எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ரேபிட் ஹண்ட்ரட் மில்கிங் மிஷின் எடுக்கிறீங்க, இதோட விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாங்க. இருபத்தெட்டாயிரூவாய்க்கு நீங்கள் எடுத்தீங்க இந்த மிஷின் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி போட்டு நான் கையில் கொடுத்துருவேன் இந்த மிஷின். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்ஸஸ்ஃபுல் மிஷின். தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் ஒரு இருபதாயிரம் மிஷின் ஓடுது இந்த மாடல். ஸோ அதுக்கு நான் ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுக்குறேன். தமிழ்நாட்டில் எந்த கம்பெனினாலையும் இந்த மாதிரி ஒரு வாரண்டி கொடுத்து இந்த மாதிரி ஒழுங்காக சர்வீஸும் கொடுக்க மாட்டுறாங்க. அதான் மெயின் மெயின் விஷயம். நான் வந்து இதுக்கு சர்வீஸ் கொடுக்குறேன். கிளாவு, பல்சேட்டர் என்ன வேணுமோ உங்களுக்கு கேளுங்க, எல்லாத்துக்கும் நாங்கள் சப்ளை பண்ணுறோம். மூணு சர்வீஸ் சென்டர் வச்சுருக்கோம் சென்னை, கோயம்புத்தூர், மதுரையில். எந்த கம்பெனியும் ஒரு சர்வீஸ் சென்டர் கிடையாது. மில்கிங் மிஷின்லாம் நீங்கள் வந்து அசால்ட்டாலாம் தயவு செஞ்சு ஃபோனில் இது பண்ணிட்டுலாம் போய் வாங்காதீங்க. எங்களை மாதிரி அட்லீஸ்ட் நிறைய பிரான்ச் இருக்குது, அட்லீஸ்ட் நிறைய சர்வீஸ் வச்சுருக்காங்களான்னு பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ அது ரொம்ப முக்கியம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா விலையும் கம்மி, தரமும் அதிகம், ப்ளஸ் சர்வீஸும் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதை விட நான் ஃபார்மர்ஸ் என்ன வேணுன்றது நீங்கள் டிசைட் பண்ணி நீங்கள் சொல்லுங்கள். நான் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். என்ன இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்க்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பெரிய ஆஃபர் இருக்குது. அடுத்த வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஏப்ரல் மந்த்துக்குன்னு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம், அதையும் நான் சொல்கிறேன்.